பாட்டு எங்க உட்கார்ந்து இருந்தாரு? திண்ணையில, கோயில்ல, இங்கதான் உட்கார்ந்து என்ன பண்ணியிருந்தாரு? நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுத்தி வந்து முணுமுணுத்து சொல்லு மந்திரம் ஏதடா, நட்டக்கல் பேசுமோ நாதன் உள் இருக்கையில், நாதன் உள் இருக்கையில்னு சொல்லி வச்சுட்டு போகிறானே, இந்த வரி உங்களுக்கு புரியாது, வெறும் சூன்யம் தெரிஞ்சதுனால. அவனே உணரத்துல சொல்றான், நிற்கினும் நடக்கினும் கிலேசம் முற்றிருக்கினும் இடைவிடாத நாதன் சங்கு எப்போதும் ஒலிக்குமே. இவன் சொல்லிட்டான். இந்த பக்கம் சொல்றான், நமச்சிவாய வாழ்க நாதன் தாள் வாழ்க. இப்ப சூன்யமா நாதனா? ஏண்டா கடவுள் இப்ப சூன்யமாகுதா நாதமாகுதா? ஒரு இந்த பாட்டு தப்பா அது தப்பா? ரெண்டுமே சரி. அவனால கோத்து பார்க்க முடியாது. ஏன்? ஏங்க அனுபவம் இல்லாதவன் என்ன பண்ணிடுவான்? சில விஷயங்களை நழுவ விட்டுருவான்.